ஐயா, நாங்கள் போராட்டம் வலு வலுவாக படுத்தணும்னு நாங்கள் வரலையா. எங்கள் கோரிக்கையை உடனே மோடி அவர்கள், நிதியமைச்சர்கள் வந்து ஏற்றுக்குவாங்க, எங்களுடைய கோரிக்கையை வந்து செயல்படுத்துவாங்கன்னு நினச்சி தான் நாங்கள் வந்தோம் ஐயா. ஆனால் எங்கள் கோரிக்கையை இன்ன வரைக்கும் ஏற்றுக்கல ஐயா. நாங்கள் வந்து ரொம்ப தழுவாய்ப்பட்டு நொந்து நொடிஞ்சு போய் ஆபத்தில் சிக்கிட்டு இருந்தோம் ஐயா. அப்போதைக்கு எங்கள் நாங்கள் என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியலையா. காலையில் புதிய தலைமுறை செய்தியிலேருந்து ஒரு தம்பி வந்தாப்புல, உங்கள் ஆதரவு எங்களுக்கு இருக்குமா, நீங்கள் பயப்படாதீங்க, உங்கள் பக்கம் நாங்கள் இருக்கோன்னு புதிய தலைமுறையில் ஒரு தம்பி வந்தாப்புல, சிவத்த தம்பி, ஆனால் பேர் தெரியாது. அந்த தம்பி வந்து தான் எங்களுடைய, அதாவது நெல் நெல் விளைஞ்சா எப்படி சிரிக்குமோ அது போல் அந்த பையன் வந்து எங்களுக்கு அந்த புன்னகையால் சிரி சிரிப்பு மூட்டி எங்கள் ஆதரவை வெளிப்படுத்தினாரு. நாங்கள் சரி, எங்களுக்கு ஜெயம் எங்களுக்கு ஜெயந்தான் முக்கியம், ஜெயம் வந்துடும் நினச்சோம் ஐயா. அதுக்கப்புறம் யார் யாரோ வந்து கூட்டிகிட்டு போய் போலீஸ்காரவங்க வந்து போய் அவங்கள பார்த்து கூட்டிகிட்டு போகிறேன், இவங்கள பார்க்க கூட்டிகிட்டு போகிறேன்னு நாலு நாளாக எங்களை அலமோதிட்டாங்க. அந்த அல்லா கோவிலில் ரெண்டு சப்பாத்தி கொடுத்து ரோட்டில் பனியில் மழையில காத்துல எல்லாம் படுத்திருந்து வந்தோம் ஐயா. வந்தோடனே எங்க கோரிக்கையை யாரும் ஏத்துக்கல. மூணு நாளா இதே போராட்டமா இருந்துச்சு. மூணு நாளா போராட்டம் இருக்கவும் இந்த மாணவர்கள்கிட்ட ஒரு ஒரு பேட்டி கொடுத்துருந்தேன் ஐயா. மாணவர் மாணவர்கள் ஆதரவு எங்களுக்கு வேணும் ஐயா, நீங்க வாங்கப்பா, விவசாயக்காரவங்க ரொம்ப நொந்து நொடிஞ்சு போயிட்ட ஐயா, வாங்கப்பான்னு எள்ளுன்னா என்னையா நின்று அவங்க வந்தாங்கப்பா. வந்த ஆறு ஆறு மணிக்கு தான் பேட்டி கொடுத்தோம். ஏழு மணிக்கெல்லாம் அந்த பிள்ளைங்க வந்து எங்களை ஆதரவு காட்டி எங்களுக்கு பசி இல்லாம இது வரைக்கும் சோறு போட்டு.
அம்மா, இப்ப உங்களுடைய போராட்டத்திற்கான காரணிகள் என்னங்கிறத நீங்க உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளல ஏற்றுக்கொள்ளலைங்கிற வருத்தத்தை பதிவு செஞ்சீங்க. உங்களுடைய பிரதான கோரிக்கைகள் அப்படிங்கிற ஒரு மூன்று அல்லது நான்கு கோரிக்கைகளை, இதுதான் மிக பிரதானமான கோரிக்கைகள் அப்படின்னு எதை சுட்டிக்காட்ட விரும்புறீங்க?
ஃபர்ஸ்ட் தண்ணி இணைஞ்சிட்ட அந்த டேங்கு கட்டிட்டா கடல்ல போய் கலக்கிற தண்ணி எங்க கலக்காம எங்களுக்கு ஆதாரமா இருக்கும். ரெண்டாவது, எங்க வறு வறுமையில வாடிக்கிட்டு இருக்கோம், வறுமை நிதின்னு சொல்லி எங்களுக்கு தரணும் ஐயா. கடன் வந்து கொடுக்கணும்னு நினைச்சுதான் நாங்க கை நீட்டி வாங்கினோம். அந்த கடன் எங்களால கொடுக்க முடியல ஐயா. கடனை தள்ளுபடி செய்ய சொல்லுங்க ஐயா.
இப்ப நீங்க யாருக்கிட்ட ஆமா யாருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க?
இன்னுமே அறுபது வயசு ஆயிடுச்சு. அந்த அறுபது வயசுல மாடோ கண்ணோ அவங்க
வங்கிகள்கிட்டயா அல்லது தனி நபர்களிடமா? வங்கிகளிடம்னு சொன்னா தேசியமயமாக்கப்பட்ட அரசு வங்கிகளிடம் கடன் வாங்கியிருக்கிறீங்களா? அந்த கடனை அந்த கடனை செலுத்த சொல்லி அவங்க எதுவும் நெருக்கடி எதுவும் கொடுக்குறாங்களா உங்களுக்கு?
தனியார் வங்கி ஆமாங்கய்யா, தனியார்ல வாங்கியிருக்கோம், கொஞ்சோண்டு இந்த கூட்டுறவு வங்கியில வாங்கியிருக்கோம் ஐயா. உனக்கு அறிவு இருக்கா? கை நீட்டி வாங்கினில்ல, சோறு விட்டு வேற ஏதாவது திங்கிறியா, மானத்தோட தானே இருக்கீங்கன்னு கேட்டாங்க ஐயா. நாங்கள் ஏய்யா நாங்கள் விளைஞ்சா கொடுத்துட மாட்டோமா, கை நீட்டி வாங்கின காசு எங்களுக்கு பூமாதேவி தண்ணி பெப்சி இதெல்லாம் எடுத்துட்டு உறிஞ்சிட்டு போயிடுறாங்க, தண்ணியும் விற்க ஆரம்பிச்சிடுறாங்க. வானம் வர்ண பகவான் ஒன்று பேஞ்சு கெடுக்குது, இல்லை பேயாம கெடுக்குது. நாங்கள் உங்கள் காசை கொடுத்துட்றோம் ஐயான்னு. நான் என் பிள்ளைங்க படிக்கலையா, படிச்சிருந்தா எங்கேயோ ஒரு வேலைக்கு போவோம். அப்படி முனிசிபாலிட்டி வேலையை கூட போய் என் புள்ள போய் கேட்டு வந்துச்சு. உனக்கு முப்பத்தாறு வயசாச்சுப்பா, நீ கக்கூசு துடைக்க கூட லாய்க்கு இல்லப்பான்னு என் பிள்ளைகிட்ட சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க ஐயா. நாங்க என்னையா பண்ணுவோம்? கடைசியில் இந்த பூ வியாபாரம் தான் எங்களுக்கு கை கொடுக்குது. வயிறு கஞ்சியை கூட குடிச்சிட்டு இருக்கோம். நெல் விளைஞ்சிருச்சுன்னா வாங்கின காசை கொடுத்துருவோம் ஐயா. நான் வாங்கினது ரெண்டு லட்சம் ரூபா, ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கட்டிட்டேன். அப்புறம் நகை நட்டெல்லாம் வச்சு ஒரு நாற்பதாயிரம் கட்டினேன். ஒன்று நாற்பது கட்டிட்டேன். கட்டிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு மறுபடியும் அதே காசு வந்துருச்சியா.